ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரியாத்தா ஏழைக்கு இறங்கணுமா கூப்பிட்டவர்கள் கோடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மகளுக்கு என்ன குடும்பத்தில் செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் என் மகளுக்கு வந்து தீராத பிரச்சனை இந்த இடத்துல தீர்த்து வைக்கணும். ஆத்தா ஈஸ்வரி மன உருகி வரணும். அந்த மகளுக்கு வாய்விட்டு கூப்பிடு தாயி, வாத்தான்னு கூப்பிடு.
வாமா வாத்தா
ஆத்தா தாயி என்ன உன் குரல் நத்தத்துக்கு போகணும் ஆத்தா கிட்ட.
வா வாமா
ஆத்தா ஈஸ்வரி என் மகளுக்கு என்ன கஷ்டம் துன்பமே வாழ்க்கைய வந்து உட்காந்துருக்கு, யாருனால எதனால குடும்பத்தில் மன நிம்மதி இல்லைன்னு சொல்லுது. ஆத்தா ஈஸ்வரி கண்ணீரை மட்டும்தான் என் பிள்ளை காணிக்கையாக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. ஆத்தா ஈஸ்வரி எதனால யாருனால என்ன அந்த குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். ஆத்தா ஈஸ்வரி மன உருகி வா, உள்ள உருகி வாத்தா. என்னை பெத்தம்மா எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறிஞ்சிட்டு வா. எந்த செய்வன பில்லி சூனியம்மா எதா இருந்தாலும் அவுத்தறியணும் என் பிள்ளைக்கு. ஆத்தா ஈஸ்வரி நல்லா வாய்ப்பு கூப்பிடுதாயி.
வாமா வா.
ஆத்தா வா, ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வாங்க. என் மகளுக்கு வந்து சத்தியா கட்டுப்பட்டு வரணும்.
ஏழைக்கு
ஆத்தா மன நிம்மதி இல்லாமல் என் மகன் வந்து இந்த இடத்துல உட்காந்து கண்ணீரை மட்டும்தான் எனக்கு இருக்குன்னு சொல்லுது. யாருனால தா என் பிள்ளைக்கு கஷ்டம் துன்பம் எல்லாமே இருக்கு, மன நிம்மதி இல்லை நிறைவு இல்லை எனக்கு தெரியாதாய் வா, கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வாடி. என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி வா, ஏழைக்கு இறங்கி வா. என்னை பெத்த அம்மா கருவறை காட்சியா வா. அந்த மகன் நீ கண்ணீர் விட்டு வடிக்கிறா. ஏத்தா நான் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, என் குடும்பத்துல நீ எதுவாக இருந்தாலும் நீ வந்து பாத்துக்கன்னு சொல்லிட்டா. வாத்தா ஆத்தா ஈஸ்வரி வா, கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வா, எனக்கு தெரியாது வாடி. என்னை பெத்தம்மா அந்த மகளுக்கு நல்லவா கொடுக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி தாயி உள்ள உருகி வாடி. என்னை பெத்தம்மா ஏழைக்கு இறங்குனம்மா என் பிள்ளை அழுகிறதுக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி இன்னைக்கு மன நிம்மதி இல்லை, யாருனால எதுனால? கட்டின அரசனாலே நிம்மதி இல்லை, பெத்த பிள்ளையினாலே நிம்மதி இல்லை.
ம்.
உண்மையா பையா சொல்லு.
உண்மை உண்மைதாத்தா.
ம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லியிருக்கேன். உண்மையா பையா?
ஏன் எனக்கு என்ன பண்றேன்னே தெரியல.
எதுக்குத்தான் இப்ப யார் என்ன பண்ண, ஏன் என் குடும்பம் இப்ப அந்த இடத்துலயே வந்து நிக்குதுன்னு கேக்குற?
ஆ, என் ஏன் அந்த
சொல்லுத்தா.
ம்.
சிந்தனை நிக்குது, என்ன பண்றேன்னே தெரியல.
ம் என்ன பண்றேன்னு தெரியாம இன்னைக்கு நில உடஞ்சு போய் நிக்கிறோம் உன் குடும்பத்துல.
ஆ,
மன நிம்மதி இல்ல
ம்.
நிம்மதியே இல்லை.
சரியா?
ஆ,
இருப்போமா சாவமா? இந்த பிள்ளைகளுக்காக உயிரோட இருக்கிறான்னு செத்துருவேன்னு சொன்னேன். உண்மையா?
ஆமா.
ம் இந்த பிள்ளைகளுக்காக உயிரோட இருக்கிறீ, இல்லாட்டி நேரம் செத்தே இருப்பி, மண்ணோட மண்ணா போய் சேர்ந்துருப்பி.
ஆ,
என்ன வருதுன்னு எனக்கே தெரியல.
ஆ,
குடும்பத்துல நிம்மதி இல்லத்தா.
ம்.
நிம்மதியே இல்லை.
ம் யாரு என்ன பண்றானே தெரியலங்கிற.
அது எதுனால?
உண்மையா பையா?
அது உண்மைதே.
ம்
என்ன
ம்.
யாரு என்ன பண்ணி என் குடும்பத்தை வீணடிக்கிறாங்க?
பண்றானே தெரியல. வீணடிக்கிறாங்க.
கொஞ்ச நாள் புருஷன் பொண்டாட்டி பிள்ளைன்னு சந்தோஷமா இருந்தா அதுக்கு பின்னாடி சண்டை வம்பு வழக்கு தானாவே வரும் உன் குடும்பத்துல.
ஆ, தானாவே வருது.
ம்.
எதுக்காக வருதுன்னே உனக்கு தெரியாது தாயி.
ஆமா.
தெரியல தாயே.
நிம்மதியே இல்லாத வாழ்க்கையே போயிடுச்சு.
ம்.
எவ்வளவுக்கும் நீ கல்யாணம் பண்ணி நிம்மதியா இருந்தியா அவ்வளவுக்கு இப்ப வந்து எது எதிர்மாறா இருக்கும் உன் வாழ்க்கையே.
ம்.
பிள்ளைகளுக்கு நிம்மதி இல்லை, அதுகளும் ஆன சுகம் இல்லை, அதுகளும் கண்ணீரும் கம்பலுமாத்தே இருக்குதுங்க.
ஆமா. ம்.
நிம்மதியா தாயி பிள்ளை வந்து சேர்ந்து சந்தோஷமா இருக்க முடியல தாயி.
ம்.
ஆமா தாயே.
வலி வேதனை எனக்கு செமந்துட்டு உட்காந்துருக்க.
ஆமா தாயே.
ம்.
ம் யாரு என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு இப்ப கேட்க வந்த உண்மையா பையா?
ஆமா.
ஆமா. ஆ, என்ன
உண்மதே தாய்.
ம் யார் என்ன பண்ணி என் குடும்பத்தை போட்டு சொல்லுதாயி?
நடக்குன்னே தெரியல. பண்ணி வச்சிரு ஆ ஆ பண்ணி வச்சிருக்காங்க தெரியல தாய்.
யாரு பண்ணி வச்சு ஆட்டி படைக்கிறான்னு கேட்டேன்.
ஆ ஆமா தாய்.
சரியா?
ஆ
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் அரசன் வழியில ஒரு பிரச்சனை வந்துச்சா?
ஆ வந்துச்சு.
ஞாபகம் இருக்காதா?
அதுக்கு பல சண்டை வருது, என்னன்னே தெரியல. ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் சொல்றது இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் அரசன் வழியில, உன்னை கட்டின புருஷன் வழியில வந்துச்சா இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்லையா?
வந்துச்சு.
ஞாபகம் இருக்குல்ல?
ம் ஆ வந்துச்சுதா.
சொல்லுதாயி என்ன?
ஆ ஆ
சரியா? அந்த பிரச்சனையிலேருந்தே உன் வீட்டில் வந்து எல்லாமே தலையில்லாத்தையும் நடக்குது.
ஆ ஆ
வம்பு வழக்கு பஞ்சம் இல்லை.
ஆ
இந்த யார் எந்த பக்கம் போறேன்னு தெரியாம உட்காந்துருக்கீங்க. உண்மையா பையா?
ஆமா தாயே.
ம்.
சொல்லுதா.
ஆ ஆமாம்மா.
உண்மது.
ம்
ஆ
உண்மது.
இன்னைக்கு காரணம் யாருன்னு கேட்டே இல்லை.
ஆ இன்னைக்கு
ஆ.
யார் இப்படி பண்ணி பண்ணி என் குடும்பத்தை வீணடிக்கிறான்னு பேசுறியா?
ஆ யாருன்னே தெரியல
ஆ.
பேசிக்கிட்டு திரியிறியா?
சொல்லு.
உன் மனசுல நினைக்கிறியா இல்லையா?
மனசுல நினைக்கிறீ சொ நினைச்சுக்கிட்டே இருக்கிறீ.
ம் ஏன் நம்ம குடும்பத்தை இப்படி வீணடிக்கிறாங்க? நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம்?
ஆ நாங்க யாருக்கு எந்த இதுவும்
ம்.
ம் நான் உண்டு என் பிள்ளை உண்டு இருந்தேனே இருக்கோம்.
செய்யல.
ம்.
என் புருஷனை விரும்பி கல்யாணம் பண்ண தவிர எந்த தப்பும் நான் செஞ்சது இல்லைன்னு சொல்ற. உண்மையா பையன்?
ஆமா, நான் எந்த இதுவுமே யாருக்கு எதுவும்
ம்.
ம்
செய்யல.
ம்.
ஆனா உன் புருஷனை வந்து எல்லாருமே வந்து கல்லை வீசி பார்க்கறான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
வீசி பாக்குறாங்க.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியும்.
சரியா? எல்லாரும் சுத்தி விட்டு உன்னை வந்து வேடிக்கை பார்க்கணும் உன் குடும்பத்தை.
ஆ
ம்.
சரியா தாயி?
ஆ சரிம்மா.
ம்.
எல்லாருமே சுத்தி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க உன் குடும்பத்தை.
ஆ
ம்.
உன் குடும்பம் என்னைக்கு அந்தல சிந்தலையா போகும்னு கண் கட்டி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆ சரி தாயே.
போகணும்னு அப்படியே க எப்படா போகும் சந்தோஷமா பேசி சிரிப்போம்னு உட்காந்துருக்காங்க.
ஆ
ம்.
ஒருத்தி இருப்பா, உன்னை பார்த்தாவே காய்ச்சி துப்பிட்டு போறான்.
ஆ ஆ
ம்.
இருக்காளா இல்லையான்னு சொல்லு.
எல்லாரும் நினைக்கிறாங்க, நம்ம யாருன்னு
எல்லாரும் நல்லாதான் பேசுறாக.
ம்
யாரும் சொல்றத கண்டுபிடிக்க முடியல.
நினைக்கிறதே இல்லை. யார் யாரையும் நான் நினைக்க மாட்டேன் அப்படி.
ம் பார்த்தாவே தா உன்னை
ம்.
ஆ ஆ
பார்த்து ஒரு திரும்ப திரும்புவாங்க.
ம்.
நீ போகிற வழியில நான் உனக்கு எதுக்கு வந்துட்டா அந்த வேலையையும் பார்ப்பாங்க.
ஆ
ம்.
சரியா?
பார்த்தா அவங்க நீங்க பாத்துக்கங்கன்னு.
ம் எனக்கு அத்தா எனக்கு
ம்.
ஆ ஆமா, எனக்கு எதுவுமே தெரியாது.
எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டேன். நான் தெய்வத்தில் முறையிட்டுட்டேன். நான் யார்ட்டையும் சொல்லி அழுக நாதி இல்லைன்ட்டேன்.
ஆ ஆ ஆ
நான் யார்ட்டையும் போய் சொல்லி அழுக மாட்டேன். என் குடும்பத்தில் ஏன் இப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியலைன்ட்டேன்.
ம்.
நிம்மதி இல்லாமல் என் பொழப்பு போகுது. எனக்கு முதல்ல நிம்மதியை கொடுன்னு கேட்டிருக்க.
ம்.
ஆமா, நிம்மதி
ம்.
காசு பணம் சொத்து சுகம்லாம் எனக்கு ரெண்டாவதுதே. என்
ம்.
நிம்மதி நிம்மதி என் பிள்ளைகளுக்கு
குடும்பத்தில் வந்து முத நிம்மதி வேணும்.
ம்.
நிம்மதி.
புருஷன் பிள்ளைன்னு நான் குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கணும்.
ம்.
கச்சு கச்சுன்னு எப்போ பார்த்தாலும் வீபம்பு வழக்கு நாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்மா.
ம்.
சொல்லு தாயி, வீவம்பு வழக்கு ஏன் வருதுன்னு தெரியல.
ஆமாம்மா.
ஒரு காலையே எழுந்துருச்சுனாவே நிம்மதியை நீ வந்து ஒரு வேலைக்கு போனோம்னா சோத்தாக்கி சாப்பிட்டுட்டு போகணும், போகவே முடியலை.
ம் போகவே முடியல.
ம்.
சரியா?
ஆமா.
மன உளைச்ச உடம்பாலையும் முடியலை, மனசாலையும் முடியல தாய் உனக்கு.
ம்.
ஏன் விடியுதுன்னு கேட்டுட்டேன். இந்த பொழுது விடியவே கூடாதுன்னு சொல்லியிருக்க.
ஆ ஆமா.
விடிஞ்சா என்னால் தாங்க முடியல, தலைவலின்ட்டேன் வம்பு வழக்கு பிரச்சனைக்கு.
ஆ ஆ
ம்.
இப்போ கேளு, இந்த தாயிட்ட என்ன வரம் கேட்டு வந்திருக்க கேளு தாயி.
அந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு? யாருனால இப்படி வருது? எதுக்கு என் குடும்பம் இப்படி ஆகுது?
ம் அதையும் தான் இப்போ சொன்னில்ல, உன் அரச வழியில் ஒரு சண்டை வந்துச்சுன்னு சொன்னில்ல, அவதே காரணம்னு சொன்னில்ல.
நிம்மதியே இல்லை. ஆ ஆ ஆ ஆ
சரி, அவங்க என்ன?
இந்த தாயிட்ட சொல்றேன் தாய், இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் நான் வந்து காரணம் யாருன்னு சொல்லிட்டி நீ தெரிஞ்சுக்க.
ஆ ஆ தான். ஆ ஆ ஆ
உன் குடும்பத்தை வீணடிக்கிறவ நீ சொல்லிட்ட ஒத்த வழியில நீ நான் யார்ட்டையும் சொல்ல தெய்வத்துல சொல்லியிருக்கி.
அது சரி, தெய்வம் பார்த்துக்கணும்.
நீ போய்த்தேன் தாய் பார்க்கணும்னு சொல்லிட்ட.
ஆ.
நீ கும்பிட்ற தெய்வத்துல குல தெய்வத்திட்டே சொல்லுவ.
ஆமா.
சரியா?
ஆ.
எங்கே போனாலும் சாமிகிட்ட சொல்லிட்டுதான் போவேன். நான் மனுஷன்ட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா. ஆ, சொல்லல.
எனக்கு தெய்வம் இருந்தால் நீ வழி விடுன்னு சொல்லியிருக்க. என் குடும்பத்தை வீணடிக்கிற யாராக இருந்தாலும் அவ குடும்பம் இதே மாதிரி போகணும்னு சொல்லிட்டேன்.
ஆ. ஆ. ஆமா.
சொன்னியா இல்லையா?
ஆ, சொல்லிருக்கே.
ம் இந்த தாய் உனக்கு வர்றேன்.
ம்.
இப்போ கேளு, உன் வரத்தை கேட்டு வாங்க.
இது யா என்ன செஞ்சு வச்சிருக்காங்களா தாயே?
நிம்மதியா இருக்குன்னு. இல்லை, வீட்டுக்கு எதுவும் செஞ்சு வச்சிருக்காளா?
இப்போ தெரியாதா சொன்னி, இப்போ தெரியாதாய் சொன்னி,
செஞ்சு வச்சிருக்காங்க. ஆ சரி.
சரி, வீட்டுக்காரர்
யாருன்னு காரணத்தை சொன்னில, உனக்கு ஆள் தெரியலன்ற கதைனே சொன்னி, அரச வழியில தெளிவா தேனே தாய் உனக்கு சொன்னி.
பங்காளி. ஆ. ஆ.
யாரு உனக்கு தெரியுதா தெரியலையா?
ம் கேளு தாயி.
அரசாளின்னா பங்காளி வீடா இல்ல?
ம் பங்காளி.
பங்காளி வீடுதேன் தாய் சொல்லி, உன் புருஷ வழியில வர்றவ பங்காளி வீடு தானே உனக்கு.
ம். ஆம்பளையால பொம்பளையால தாயே?
ஆம்பளையும் இருக்கியா பொம்பளையும் அதை சேர்ந்தே இருக்கா.
எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க?
அதில் மூணு பேர் இருக்காங்க.
ம்.
சரியா தாயி?
ரைட்டு ரைட்டு.
ஒன்னாவா இல்ல தனித்தனியாவா?
மூணு பேர் இருக்கானா தெரிஞ்சுக்கத்தா.
ஆ.
முத
சரியா தாயி?
ஆ
மூணு
விடு தாயே.
சரி.
பேர் இருக்காங்கத்தா. உன் குடும்பத்தை கிளைக்கிறதுக்கே மூணு பேர் இருக்கான்னு சொல்லிட்டீல, தெரிஞ்சுக்க.
ஆ சரி. ஆ சரி.
இந்த தாயிட்ட வந்துட்டீல, இந்த
ஆ.
சரி சரி தாயே.
தாய் தீர்த்து வைக்கிறீ.
பங்காளி பங்காளில பக்கத்துலயா தள்ளியா?
அத்தா அங்கே பங்காளிதே, ரத்த சொந்தந்தே.
ம். ம். ம்.
ம்
பங்காளிதே அது வந்து நம்ம எங்க வீடு பக்கத்துலயா தள்ளியா?
ப தள்ளியா?
கிட்டத்தில் இருக்காங்களா எட்டத்தில்
ஆ
ஆ.
இருக்காங்கன்னு கேட்குற.
ஆ.
ஆமா.
கிட்டத்தில் ரெண்டு, எட்டத்தில் ஒன்று.
ம்.
சரியா?
ம்.
ஆ
மூணு பேர் இதில்
ம்.
சரி சரி.
இருக்காங்க மொத்தமாக.
ம்.
ஆ
சரியா? என் பிள்ளைக்கு குடியை கெடுக்கிறவளே அவதே.
ம்.
இன்னைக்கு அன்னைக்கு என் பிள்ளை என்னைக்கு அந்த வீட்டுக்கு மழைக்கு போச்சோ
ம்.
ஆ
அன்னையிலேருந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அவனால.
ஆ
ம்.
உண்மையா பையா?
ம்.
ஆ.
வ- நீங்க தான் பார்க்கணும்.
சொல்லுத்தா, வாயை திறந்து சொல்லு.
வந்த வந்ததை நீங்க தான் பார்க்கணும்.
உண்மையா பையா?
நான் யார்கிட்ட நாங்க என்ன செஞ்சோம்?
சரி, எதுக்கு அப்படி செஞ்சு வச்சு என்ன பண்ற, என்ன
ம்
ஆ.
பண்ணணும்னு?
உங்கள் மேலே போறாமதே,
ஆ,
ஆ.
உன் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னே நான் இப்போ சொல்லி வந்தி.
நல்லா இருக்கிறாங்க. ஆ
உன் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, உன் பூசை மேலே கல்லெறிஞ்சான்னு பத்தேனே சொன்னி.
ஆ. ஆ. ஆ.
ஆ.
தெரிஞ்சுக்க. தெரியுதா தெரியலையா?
ஆ சரி.
நல்லா புத்திய குடுத்தா.
ஆ சரி தாய்.
தெரியுதுல தாயி?
ஆ சரி தாய்.
தெரிஞ்சுட்டு தானே ஆத்தாட்ட கேட்குற. இந்த தாய் தீர்த்து வைக்க நீ புடிங்க துண்ணூற.
ம்.
ஆத்தா தீர்த்து வைப்பா. நீ என் தெய்வத்திட்டத்தையும் சொல்கிற, மனுஷர்கிட்ட சொல்லலை.
ஆ. ஆ.
சொன்னதெல்லாம் உண்மையா?
ஆ.
ஆமா,
ஆமா.
அதைத்தையும் சொல்லணும்.
உண்மை.
ஆத்தா எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லிட்டாங்களா?
கரெக்டு கரெக்ட்.
உனக்கு நடந்த அப்புறம் சொன்னாங்களா?
ஆ. ஆ.
மக உனக்கு தெரியுதா? உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனைலாம் ஆத்தா சொன்னாளா? சரியா? தீர்த்து வைப்பா.
ஆ.
சரியா?